விஜய் எப்ப வருவாரு, விஜய் எப்ப மக்களை சந்திப்பாரு, விஜய் எப்ப பேசுவாரு அப்படின்னு தினமுமே ஒரு எதிர்பார்ப்புகள் வந்துகிட்டே இருக்கு தொண்டர்கள் மத்தியிலுமே சரி. இந்த சமயத்துலதான் ஒரு முக்கிய தகவல் வெளியாகி இருக்கு. கோவை மாவட்டத்துல தவெக முதல் பூத் கமிட்டி மாநாடு ஏப்ரல் இருபத்தி ஆறு அல்லது இருபத்தி ஏழு தேதிகள்ல நடத்த திட்டமிடப்பட்டிருக்கு. இந்த மாநாட்டுல தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் கலந்து கொள்வார் அப்படின்னு சொல்லப்படுகிறது. இது குறித்து கட்சி நிர்வாகிகள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, கோவையில நடைபெற உள்ள முதல் பூத் கமிட்டி மாநாட்டுல தலைவர் விஜய் கலந்து கொள்ள அதிக வாய்ப்பு இருக்கு. திங்கட்கிழமை அவரினுடைய வருகை குறித்து கட்சி தலைமை சார்பா அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வெளியிடப்படும் அப்படின்னு சொல்றாங்க. மக்கள் பிரச்சனைகளுக்காக குரல் கொடுக்க வேண்டும் என ஏற்கனவே அவர் அறிவுறுத்தி இருக்கிறார். அதனால பொது பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேண்டும் என்று வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியரை சந்தித்து மனு அளிக்கிறது, ஆர்ப்பாட்டம் நடத்துவது போன்ற நிகழ்வுகளை கட்சியினர் ஒருங்கிணைத்து மேற்கொண்டு வருகிறோம் அப்படின்னு சொல்றாங்க. விஜய் கோவை வருகை வந்து கட்சியினருக்கு ஒரு பெரிய உத்வேகத்தை ஏற்படுத்தும் அப்படின்னு தொண்டர்கள் மத்தியில பேசப்படுகிறது. மேலும் விஜய் தலைமையில மட்டும்தான் கூட்டணி அப்படிங்கிறதுல உறுதியாக இருப்பதாகவும் சிலர் சொல்றாங்க. பூத் கமிட்டி மக்களை சந்திப்பதில் மட்டுமே தற்போது தவெக கவனம் செலுத்துவதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. கட்சியின் உட்கட்டமைப்பை பலப்படுத்துவது, உறுப்பினர்கள் சேர்க்கையில கூடுதல் கவனம் செலுத்தவும் திட்டமிட்டிருக்கிறாங்க. மாவட்ட வாரியா மக்களின் பிரச்சனைகளை கையில் எடுக்க வேண்டும் அப்படிங்கிறதுல தமிழக வெற்றி கழகம் தெளிவா இருக்கிறாங்க. அதாவது விஜய் மக்களை சந்தித்த பிறகு, அவர் அந்த பயணத்தை முடித்த பிறகு கூட்டணி குறித்து முடிவெடுப்பார் அப்படின்னு கட்சியின் தரப்பு சொல்றாங்க. இந்த சமயத்துலதான் விரைவில் தவெக தலைவர் விஜய் வாகன பிரச்சாரம் மேற்கொள்ள உள்ளதாக சொல்லப்படுகிறது. வாகன பிரச்சாரத்திற்கு முன்னதாக கொள்கை குறித்த நிர்வாகிகள் வாகன பிரச்சாரம் மேற்கொள்ள விஜய் உத்தரவு போட்டிருக்கிறார். கட்சி தொடங்கி ஓராண்டு முடிவடைந்து தற்போது பல்வேறு பணிகளும் நடைபெற்று வருகிறது. இதனால வாகன பிரச்சாரம் மூலமா கொள்கைகளை மக்களிடம் கொண்டு செல்ல தமிழக வெற்றி கழகம் முடிவு செய்திருக்கிறார்கள். இது கட்சி தொண்டர்கள் மத்தியில ஒருவித உற்சாகத்தை ஏற்படுத்தி இருக்கு.
ஞாபகப்படுத்துறதுக்கு நன்றிங்க. ஞாபகம் வந்துடும், கட்டிடுவார். ஏங்க நீங்கள் பேப்பர் படிக்கலைங்களா? நீங்கள் சகோதரர் பேப்பர்லேயே வந்துருச்சு. நேற்று எல்லா டிவிலையும் சொல்லியிருந்தோம். கண்டிப்பாக அதை நான் ராஜினாமா நான் நான் திரும்பி வாங்கிட்டேன். நான் என்ன காரணங்கள் நான் சொல்லியிருக்கேன். நான் சொல்லுங்கள், கேள்வி கேளுங்க.
நீங்க எதுக்கு வந்தீங்க என்னன்னு விஷயம் சொல்லுங்க.
இன்னைக்கு இன்னைக்கு ஒரு நீண்ட கால ஒரு கோரிக்கை, மக்களுடைய கோரிக்கை, உடையான்பட்டி, பூங்குடி, இனாம்குளத்தூர் இந்த மூன்று பகுதியில் வந்து ரயில்வே மேம்பாலங்கள் வந்து ஒரு நீண்ட கால கோரிக்கை. அது அதை நான் ஒன்றிய ரயில்வே துறை அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் மற்றும் ரயில்வே துறை அதிகாரிகளிடம் அதை குறித்து நான் பேசினேன். அது நீண்டகால கோரிக்கையை பற்றி நான் வலியுறுத்தி பேசும் பொழுது கண்டிப்பாக அதை பரிசீலித்து அதை செய்வதாக அவர் கூறியுள்ளார்கள். இன்று இந்த மூன்று பகுதிகளில் ரயில்வே துறை அதிகாரிகளுடன் ஆய்வு மற்றும் ஸ்ரீரங்க பகுதியில் அங்கேயும் ஒரு சுரங்க ஒரு பாதை சுரங்கப்பாதை ரயில்வே சுரங்கப்பாதை அமைய வேண்டும் என்று அந்த பகுதி மக்கள் கேட்டுள்ளார்கள். பல விபத்துகளை தொடர்ந்து அந்த பகுதியில் விபத்துகள் நடத்துவ நடந்து வருவதாகவும் அங்கே ஒரு சுரங்கப்பாதை அமைய வேண்டும் என்ற மக்கள் கோரிக்கையும் ஏற்று இன்று அங்கேயும் சென்று ரயில்வே துறை அதிகாரிகளுடன் ஆய்வு செய்ய உள்ளேன். இன்றைக்கு பொறுத்த வரைக்கும் இதுதான்.
இப்போ திருச்சியிலேருந்து சென்னைக்கு வந்து கிளம்புற மாதிரி எந்த ரயிலும் இல்லை, ராக்ஃபோர்ட் மட்டும் தான் இருக்குது. கூடுதலாக ரயில் வேணும் அப்படின்னு கோரிக்கை.
இல்லை, நான் இப்போ சமீபத்தில் மூன்று கோரிக்கை நாடாளுமன்றத்தில் பேசியிருந்தேன். என்னென்னா, நம்ம திருச்சியிலேருந்து எர்ணாகுளம், திருச்சியிலேருந்து திருப்பதி, திருச்சியிலேருந்து பெங்களூருக்கு இன்டர்சிட்டி ஒன்று கேட்டிருந்தேன் நான். அதன் பின்பு ரயில்வே துறை அமைச்சரிடம் சந்திக்கும் பொழுது ஏதோ ஒரு ஒரு ரயிலை சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக செய்து தருவதாக கூறினார்கள். நான் மக்களிடம் ஆய்வு மக்களிடம் கேட்டு, இயக்க நிர்வாகிகளுடன் கேட்டு, அதன் பின் திருச்சி திருப்பதி ரயில் அதுதான் இன்றைய முக்கியமான தேவைன்னு சொல்லிட்டு நான் அமைச்சரிடம் சொன்னேன். கண்டிப்பாக செய்வதாக அவர் கூறியுள்ளார். இன்னொன்று என்னென்னா, திருச்சி வரைக்கும் நிறைய ட்ரெயின் கொண்டு வந்தாங்க. பட் அதுக்கப்புறம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க, நிறைய பகுதியில் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இப்போ திடீர்னு வந்து நான் சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, திருச்சிக்கு மாத்திரம் அது கட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா டிக்கெட் கிடைக்க மாட்டேங்க, அந்தந்த பகுதியில் வந்து அங்கேயே டிக்கெட் நிறைஞ்சிட்டு சொல்கிறாங்க. அது நம்ம வந்து கட் பண்ண முடியாது. நீங்கள் சொல்கிற மாதிரி வர்ற காலங்களில் திருச்சிக்கு எக்ஸ்க்ளூசிவ் ட்ரெயின்ஸு ராக்ஃபோர்ட் தவிர மற்ற சில ட்ரெயின்ஸ் கொண்டு வரணும்னு நான் முயற்சி பண்ணி கண்டிப்பாக நான் முயற்சி பண்ணுவேன். நான்
ஆளுநர் வந்து துணைவேந்தர்களை கூப்பிட்டு இப்போ மீட்டிங் போட சொல்றாரு. அதை பத்தி என்ன?
ஆளுநர் பொறுத்த வரைக்கும் அவர் இதுவரைக்கும் நிறைய குழப்பங்கள் பண்ணியிருக்கிறாரு. அவர் ஒன்றிய நம்மளுடைய உச்சநீதிமன்றம் ஒரு வரலாற்று சிறப்புமிக்க ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்கு. அதாவது வந்து ஆளுநர் பொறுத்த வரைக்கும் அவர் வந்து என்னென்னா, இங்கே இருக்கிற முதலமைச்சரும் சரி, இங்கே இருக்கிற அமைச்சர்களுடைய வழிகாட்டுதலாக அவர் செயல்பட தவிர தன்னிச்சையாக அவர் முடிவு எடுக்கக்கூடாது. இந்திய அரசியல் சாசன சட்டம் என்ன சொல்லுதுன்னா, ஜனாதிபதியாக இருக்கட்டும் அல்ல ஆளுநராக இருக்கட்டும், அங்கே இருக்கிற மாநில அரசு அந்த அமைச்சருடைய வழிகாட்டுதலாக சில அவர் செயல்படணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் நீங்கள் சொல்கிற மாதிரி பல்கலைக்கழகங்களில் அவருடைய தலையீடு, அதனால் அவர் சில பிரச்சனைகள், துணைவேந்தர் பல பல்கலைக்கழகங்கள் அமை இதை நியமிக்காமல் இருந்தாங்க இவருடைய இவரோட இவர் செஞ்ச பிரச்சனையினால. இப்போ அதெல்லாம் வந்து அது தீர்வு வந்திருக்கு. அவர் வந்து அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பை மதித்து அவர் வந்து இன்னைக்கு ஆளுநர் பொறுத்த வரைக்கும் துணைவேந்தர்கள் கூட்டத்தை கூட்டியிருக்கிறாரு. ஆனால் சட்டத்துக்குட்பட்டு இந்திய அரசியல் சாசனத்தை மதித்து உச்சநீதிமன்ற தீர்ப்பை மதித்து அவர் செயல்பட வேண்டுங்கிற என்னுடைய கோரிக்கையாக இருக்குது. எல்லாருடைய கோரிக்கையாக தான்.
இப்போ சுப்ரீம் கோர்ட்டோட தீர்ப்பை வந்து விமர்சித்து ஜெகதீப் தங்க தன்கரும் பேசுகிறார், துணை குடியரசுத் தலைவர். அதை எப்படி பார்க்குறீங்க?
சி உச்சநீதி உச்சநீதிமன்ற தீர்ப்புங்கிறது வரலாற்று சிறப்புமிக்க தீர்ப்பு. Nobody is above the law, nobody is above the constitution தான் அதோடைய அர்த்தம். நீங்கள் என்னதான் ஒரு வைஸ் பிரசிடென்ட் அவர் ஜெக்தீப் தன்கராக இருக்கட்டும், இல்லை நீங்கள் ஜனாதிபதியை சொல்லட்டும், அது வந்து இன்னைக்கு யாரும் இந்திய அரசியல் சாசன சட்டத்துக்கு அப்பாற்பட்டு யாரும் செயல்பட முடியாத அந்த தீர்ப்பாக இருக்கும். அது மதிக்கணும். அது அது உச்சநீதி, அது நம்ம துணை ஜனாதிபதியாக இருக்கட்டும், இல்லை ஜனாதிபதியை சொன்னாலும் நான் தவறுன்னு நான் சொல்லுவேன். நான்
இப்போ இந்தி திணிப்பு விவகாரம் இப்போ மகாராஷ்டிராவிலையும் வந்து எதிர்கொள்ளிச்சிருக்கு. அந்த மாநில அரசே வந்து இந்தி திணிக்க மாட்டோங்கிற மாதிரியான சொல்லி பாஜக அரசு சொல்லியிருக்காங்க. அதை எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல என்னென்னா, இங்கே மகாராஷ்டிரா என்னென்னா என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, கட்டாய ஹிந்தின்னு சொல்லி ஒரு செய்தி வந்திருந்தது. மகாராஷ்டிரா மாநிலம் முழுவதும் கடுமையான எதிர்ப்பு, குறிப்பாக மாணவர்கள், அங்கே இருக்கிற எல்லாருமே அதை எதிர்க்கும் போது அந்த அந்த எதிர்ப்பின் வீரியத்தை உணர்ந்து இன்னைக்கு அதனுடைய முதலமைச்சர் பாஜக கூட்டணி அந்த அதை சார்ந்த அந்த முதலமைச்சர் அவர் ஃபட்னவிஸ் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, மகாராஷ்டிரா பொறுத்த வரைக்கும் மராத்தி மொழி தான் கட்டாய மொழியாக இருக்குமே தவிர வேறு எந்த மொழியும் கட்டாய மொழி இருக்காதுன்னு ஒரு உத்தரவாதம் கொடுத்து கொடுத்துருக்கிறாரு. நம்ம என்ன சொல்றோம்னா, இங்கே தமிழ்நாடு குறிப்பாக நம்முடைய முதலமைச்சர் மாண்பு முதலமைச்சர் என்ன கேள்வி கேட்டிருக்கிறாருன்னா, அது ஒன்றிய அரசுடைய ஆதரவு இருக்கா, அந்த அது என்னதான் நீங்கள் பாஜகவுடைய முதலமைச்சர் பாஜகவுடைய முதலமைச்சர் சொல்லியிருந்தாலுமே ஒன்றிய அரசு அதோடைய ஒப்புதல் கொடுக்குமா? ஏன்னா ஒன்றிய அரசு பொறுத்த வரைக்கும் மும்மொழி கொள்கையை எல்லா மாநிலங்களையும் திணிக்குது, கட்டாய ஹிந்திங்கிற மறைமுகமாக திணிக்கிறாங்க. அப்போ அது வந்து ஒன்றிய அரசுடைய ஆதரவு இருக்கு, ஒன்றிய அரசு இதை தெளிவுபடுத்தணும்னு சொல்லி முதலமைச்சரும் கேட்டிருக்கிறார். அது நம்மளுடைய கேள்வி அதுதான்.
நீட்டை ரத்து செய்தால்தான் கூட்டணி அப்படின்னு சொல்லி சொல்ல தயாரான்னு சொல்லி ஸ்டாலின் கேட்டிருக்காரு.
அதாவது இன்னைக்கு நம்முடைய முன்னாள் எதிர்க்க நம்முடைய முதலமைச்சர் அதிமுகவின் தலைவர் அண்ணன் எடப்பாடி அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அவரே சொல்லியிருக்கிறார் சட்டமன்றத்தில் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அவரே ஒத்துக்கிறார், நீட் வந்து தேவையில்லை, இது நீட் ஒரு பிரச்சனை அப்படின்னு சொல்லி அவர் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார். இது நீங்கள் காங்கிரஸ் மூலியமாக தானே வந்ததுன்னு சொல்லிட்டு அந்த இதுக்குள்ளே போகணும். ஏன்னா சர்ச்சையை பொறுத்த வரைக்கும் அது நம்ம சொல்லிகிட்டே இருக்கலாம். அதாவது வந்து சுப்ரீம் கோர்ட் சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு தீர்ப்பு வச்சு அதை அமல்படுத்த சொல்கிறாங்க. அன்றைய அரசு பொறுத்த வரைக்கும் அதை அதை அமல்படுத்த வேண்டிய சூழ்நிலை வந்து, ஆனால் எந்த நேரத்தில் அது தமிழ்நாட்டில் கொண்டு வரப்பட்டுங்கிறதா இப்போ கேள்வி. அது முதல் அதிமுக ஆட்சியில் கொண்டு வரப்பட்டதுன்னா நம்ம முதலமைச்சர் சொல்கிறாங்க. இப்போ நம்ம முதலமைச்சருடைய கே என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, சரி நீங்களே சொல்கிறீங்களே நீட்டு கூடாது, அது என்ன எப்போ அது அவர் என்ன சொல்கிறாருன்னா, அப்போ நீங்கள் பிஜேபியோட கூட்டணி போடுறீங்க, கூட்டணி போடும்போது நீங்கள் இதே நீட்டு தமிழகத்துக்கு கேடு விளைவிக்கக்கூடிய நீட் பொறுத்த வரைக்கும் அது கூடாது, அது நீங்கள் எடுத்தால் தான் கூட்டணியில் நான் வருவேன்னு சொல்லி ஒரு நிர்பந்தத்தை கொடுக்க முடியுமா அப்படிங்கிறத முதலமைச்சரோட கேள்வி சரியான ஒரு கேள்வி தான்.
இல்லை, சட்டமன்ற சட்டப்பேரவை வந்து சட்டமன்ற உறுப்பினர் வந்து கோரிக்கை வந்து வைக்கிறார் துறை சார்பாக. அதுக்கு வந்து அவர் பிடிஆர் வந்து அதிகாரம் என்கிட்ட இல்லை அப்படின்னு சொல்லி சொல்றாரு.
அது அவர் அவைத்தலைவரே அதுக்கு உண்டான பதில் சொல்லியிருக்கிறாரு. சார்ந்த அமைச்சர், துறை சார்ந்த அமைச்சரே அப்படி பேசக்கூடாது, அதை வந்து அது ஒரு பாசிட்டிவான ரிப்ளையாக இருக்கணும்னு சொல்லிட்டு நம்முடைய சபாநாயகர் அவர் ஐயாவை அப்பாவே நம்ம சொல்லியிருக்கிறார். அதனால் வந்து அவர் அப்படி சொல் அப்படி சொல்லியிருக்கிறதா அவர் நிதர்சன உண்மையை கூட சொல்லியிருக்கலாம். பட் என்னென்னா அவர் என்னென்னா அப்படி இது போன்ற விஷயங்கள் வந்து முதலமைச்சரோட கலந்துக்கிட்டு அவர் சொல்லணுங்கிறத அவர் சபாநாயகருடைய இது, நானும் என்னுடைய இது, அது அப்படி என்னுடைய ஒப்பீனியன் தான்.
இல்ல, நிதி பற்றாக்குறைன்றதை அவர் ஒத்துக்கிறாரு.
எப்படி
நிதி பற்றாக்குறை இருக்குங்கிறத வெளிப்படையா சொல்றாரு.
சொல்கிறாரு, அது உண்மையாக பொய்யான நம்மளுடைய அது நம்ம அரசாங்கம் சொல்ல முடியும். ஏன்னா அவர் ஒரு அமைச்சரே சொல்லும்போது அது நான் சொல்ல முடியாது அப்படின்னு. இப்போ அது சபாநாயகர் வந்து அதுக்கு சொல்லியிருக்கிறார், எப்படி நீங்கள் அதை சார்ந்த அமைச்சர் எப்படி நீங்கள் பேசலாம், ஒரு கேள்வி கேட்குறாரு. அப்போ இதுக்கு உண்டான இதுனா ஒரு நிதி பற்றாக்குறை ஏதோ என்னன்னா அது நீங்கள் முதலமைச்சர்கிட்ட கேட்டுட்டு நீங்கள் ச சரியான பதில் கொடுக்கணும் அவரே சொல்லியிருக்கிறார்.
ஏன்னா கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து உங்களை வேட்பாளரை அறிவிச்ச உடனே உங்கள் கையில் வந்து கட்சி கொடி கட்டிருந்தீங்க. இப்போ இப்போ இன்னைக்கு கட்சி கொடி கட்டாத காரணம்
ஞாபகப்படுத்துறதுக்கு நன்றிங்க. ஞாபகம் வந்துடும், கட்டிடுவார்.
சார், பதவி விலகல் மனு
ஏங்க நீங்கள் பேப்பர் படிக்கலைங்களா நீங்கள் சகோதரர்? பேப்பர்லேயே வந்துருச்சு, நேற்று எல்லா டிவிலையும் சொல்லியிருந்தோம். கண்டிப்பாக அதை நான் ராஜினாமா நான் நான் திரும்பி வாங்கிட்டேன். நான் என்ன காரணங்கள் நான் சொல்லியிருக்கேன். நான் இயக்கத்தோழர்கள், நிர்வாகிகள் நூறு சதவீதம் மதிமுகவுடைய அவருடைய கோபம் இருந்தது, எல்லாருடைய கோபம் இருந்தது. ஆனால் நம்முடைய எங்களுடைய இயக்கத்தந்தை தலைவர் வைகோடைய மனிதநேயத்திற்கு அந்த அந்த கோபம் வந்து அது அடிபணிந்ததுன்னு நான் சொல்லுவேன் நான். ஆனால் நான் நடந்தவே நடந்தவையாக இருக்கட்டும், நடப்பவை நன்றாக நல்ல நல்லவையாக இருக்கட்டும்ங்கிற அந்த இதுபடி நாங்கள் வந்து இயக்க நலனுக்காண்டி, தமிழ்நாட்டு நலனுக்காண்டி தொடர்ந்து மறுமலர்ச்சி திரா திராவிட முன்னேற்ற கழகம் பாடுபடுங்கிறத நான் சொல்ல முடியும்.
அது கூட நீங்க இன்முகத்தோட கை கொடுக்கலன்னு சொல்லி தான் சர்ச்சை அப்படின்னு.
ஏங்க நான் வெளிப்படையாக பேசுகிறவங்க, டக்கு டக்குன்னு முகம் மாறாது. என் சுபாவம் டக்கு. அதனால் அந்த மக்கள் பணி நிறைய செஞ்சுட்டு பாராட்டுறீங்க நீங்கள். கொஞ்சம் அரசியலும் கற்றுக்கணும். அது இனிமேல் காலங்கால கொஞ்சம் கொஞ்சமாக வரும்னு நினைக்கிறேன் எனக்கு.
ஆனால் இந்த உறையூரில்
நடை நடைபெற்ற நிகழ்வு எல்லாமே அதிகாரத்திற்காக ஏற்பட்ட பிரச்சனை அது.
பத்திரிகை நண்பர்கள் எல்லாருக்கும் சரி, தயவுசெய்து இன்றைக்கி வந்து நிறைய வேலையில் இருக்குது, மக்கள் பணி இருக்குது, நாளைக்கு இருக்குது, நாளைக்கு இருக்குது. இந்த அரசியல் வேண்டாம். இன்னைக்கு இன்னைக்கு மக்கள் பணி மாத்திரம் நீங்கள் எதாவது கேளுங்க, மக்கள் பணி பற்றி கேளுங்க, பேசுகிறேன்.
இது திருமாவளவன் வந்து கூட்டணி அதிருப்தி இருக்கிற மாதிரி பேசியிருக்காரு சார்.
அண்ணா வந்து அப்படி சொல்லவே இல்லை. அண்ணா திருமான் அப்படி சொல்லவும் மாட்டார். அவர் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, அதாவது சில இயக்கங்கள் பொறுத்த வரைக்கும், அதாவது விடுதலை சிறுத்தைகள் இயக்க இயக்கம் பொறுத்த வரைக்கும், அதாவது இந்த கூட்டணி ஆட்சி கூட்டு கூட்டணி ஆட்சிக்கு சில சலுகைகளுக்காக நாங்கள் வந்து சில இது வந்து தலித்துகளுக்காக நாங்கள் போராடலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த உரிமையை நாங்கள் நிலைநாட்டலைன்னு சொல்லி சில பேர் சொல்கிறாங்க, தவறான கருத்து சொல்கிறாங்க. நாங்கள் தொடர்ந்து பட்டியலின மக்களுக்கும் அனைத்து ஒடுக்க ஒடுக்கப்பட்ட மக்களுக்கும் நானும் சரி என்னுடைய இயக்கம் விடுதலை சிறுத்தைகள் தொடர்ந்து நாங்கள் போராடிட்டு தான் இருக்கோம். அப்படிலாம் நீங்கள் அப்படி எங்களை இது பண்ண முடியாது, தவறான சித்தரிப்புன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறத தவிர என்றைக்கும் அவர் அந்த மாதிரி கருத்தை சொல்லலை. அவர்
ஆனால் இந்த உறையூரில் இந்த கழிவுநீர் கலந்து குடிச்சதா ஒரு மூணு பேர் இறந்ததா சொன்னாங்க.
சார், வரும் தேர்தலில்
ஆனால் இப்போ அதுக்கு வந்து அமைச்சரை வந்து மறுக்கிறாரு. அது மறுத்தது இல்லாமல் இன்ன வரைக்கும் அவர் போய் பக்கத்தில் ஒரு நீர்மோர் பந்தலை திறக்கிறாரு. அங்கே அந்த உள்ளே போய் மக்களை போய் சந்திக்கிறாரு.
இல்ல, கோவில்கள்ல அன்னதானம், நீர்மோர், அதனாலதான் இந்த பாதிப்புன்னு சொல்லி சொல்றாரு.
அது வந்து இன்னைக்கு பத்திரிகை, அதாவது என்னென்னா எங்களுடைய இயக்கத்தோழர்கள் இங்கே ச திருச்சி இருக்க சகோதரர்கிட்ட நானும் கேட்டேன். நான் அது என்னென்னா பத்திரிகைகள் வந்து ஒரு செய்திகள் என்னென்னா, சில பத்திரிகைகள் சில எதிர்கட்சியினுடைய குற்றச்சாட்டு என்னென்னா, அந்த மூணு பேர் அந்த இறந்ததாக இருக்கட்டும், ஒரு குழந்தை இறந்ததாக இருக்கட்டும், அது வந்து தண்ணீர் அந்த குடிதண்ணீரில் வந்து அந்த இது கலந்தது, சாக்கடை இது கலந்ததுனால அது இறந்ததாக ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. அந்த துறை சார்ந்த அமைச்சர் அண்ணா நேரு என்ன சொல்லியிருக்காரு, கிடையவே கிடையாது. திருவிழா கோயில் திருவிழாவில் நீங்கள் சொல்ற குளிர்பானத்தில் வந்து அது வந்து கெட்டு போய் அதை குடிச்சதுனால வந்திருக்குன்னு சொல்கிறாங்க. இது என்னென்னா, நான் இது இது விசாரிச்சா தெரிய முடியும். ஆனால் விசாரிச்சிருக்கிறாங்க விசாரிச்சிருக்காங்க டெஸ்ட் பண்ணியிருக்கிறாங்க, எல்லாம் பண்ணியிருக்கிறாங்க. அதில் வந்து அப்படி இல்லை, குடிதண்ணீரில் அப்படி இல்லைன்னு சொல்லி டெஸ்ட் ரிப்போர்ட் வந்திருக்கிற அமைச்சரும் அதுக்கு கரெக்டாக பதில் சொல்லியிருக்கிறாரு. நான் இன்றைக்கி அந்த பகுதிக்கு பொறுத்த வரைக்கும் இன்றைக்கோ நாளைக்கோ கண்டிப்பாக அந்த பகுதிக்கு போய் அங்கே இருக்கிற பொதுமக்கள் கிட்ட கேட்க வேண்டிய என்னுடைய கடமை, கண்டிப்பாக கேட்டுட்டு நான் சொல்கிறேன். சரிங்க.
வரக்கூடிய தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி உங்களுக்கு பெரிய சவாலா இருக்கும் நினைக்கிறீங்களா? உங்களுக்கு
அதான் அதிமுக பாஜக கூட்டணி பொறுத்த வரைக்கும் சவால்னு சொல்கிறத விட அது தமிழ்நாட்டுக்கு நல்லது இல்லை, அதிமுகவுக்கு நல்லது தான் சொல்ல முடியும்.
அந்த கட்சிக்கே நல்லதில்லை, அதிமுகக்கே நல்லதில்லை. என்ன என்ன அவர் அண்ணன் எடப்பாடி என்ன சொன்னார் இதுக்கு முன்னாடி, கொஞ்சம் மாதங்களுக்கு முன்னாடி, ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி என்ன சொன்னார், இப்போ என்ன சொல்கிறாரு? அந்த இயக்க தோழர்கள், அதிமுக தோழர்களுக்கே அது விருப்பமாங்கிறது கிடையவே கிடையாது. எந்த பின்னணியில் இந்த இந்த கூட்டணி அமைக்கப்பட்டதுங்கிற பத்திரிகையில் உங்களுக்கு தெரியும். உங்களுக்கு விருப்பம் இல்லாமல் ஒரு உருவான கூட்டணி தான் அதிமுக பாஜக கூட்டணி. அது யாருமே பிடிக்கல, அதிமுக பிடிக்க பிடிக்கல, மக்களுக்கும் பிடிக்கல, சிறுபான்மையினருக்கு சுத்தமாக பிடிக்கல. அது காலம் தான் தீர்மானம். இப்படி பிடிக்காத ஒரு ஒவ்வாத ஒரு கூட்டணி எப்படி ஜெயிக்க முடியும்? நன்றி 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 நன்றி. ஞாபகப்படுத்துறது நன்றிங்க.